இனத்தின் விடிவுக்காய் தங்கள் இன்னுயிர்களை ஈகம் செய்தோரையும் இனத்தின் காவலர்களாக இருந்து இந்த இனத்துக்காக தங்களோட உயிர்கொடை கொடுத்த ஊடகவியலாளரையும் நினைவில் நிறுத்தி இன்றைய தினம் Reecha வளாகத்திலே இந்த ஊடகவியலாளர்களுக்கு ஒரு நினைவிடத்தை திறந்து வைப்பதற்காக இங்கே குழுமியிருக்கக்கூடிய எங்கள் ஊடக சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த ஊடகங்களுக்கான நினைவிடம் ஏன் இந்த Reecha வளாகத்தில் எழுப்பப்பட வேண்டும் என்கின்ற கேள்வி ஏராளமான மக்கள் மத்தியில் எழக்கூடும். இந்த Reecha ஒருங்கிணைந்த பண்ணை என்பது வெறுமனவே ஒரு விவசாய பூமியாகவோ அல்லது ஒரு சுற்றுலா தலமாகவோ இல்லாமல் இது ஒரு பாடமாக இங்கே இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் பிரயோசனப்படக்கூடிய வகையிலே இந்த இடம் படிப்படியாக மாற்றியமைக்கப்பட்டு வருகிறது. என்னுடைய எண்ணக்கிடக்கைகள் ஏராளம். அதில் ஒரு தோற்றம்தான் இந்த ஊடகவியலாளருக்கான இந்த நினைவிடம். இதை கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளாக வடிவமைத்து அவருடைய உருவங்களை வடிவமைத்து அந்த உருவங்கள் சரியாக வராமல் அதை மீளுருவாக்கம் செய்து திரும்ப திரும்ப முயற்சிகள் தோல்வியடைந்து இறுதியாக ஒரு பதினாறு பேருடைய உருவப்பொம்மைகள் நிறைவடைந்த பின்பு இதை அங்குராப்பணம் செய்து வைப்போம். அதன் பின்பாடு மற்றவர்களுக்கான நினைவிடத்தை நினைவு தூவிகளை அமைப்போம் என்ற எண்ணக்கருவுக்கு ஏற்ப இன்று இந்த இடத்தை ஊடகர் இனத்தின் காவலர் என்ற துணைப்பொருளே இங்கே அமைய பெற்றிருக்கிறது. உண்மையிலே நாங்கள் இந்த ஊடகவியலாளர்களை ஒரு சாதாரண மனிதர்களாக அல்லது ஒரு சாதாரண தொழில் புரிபவர்களாக கடந்து சென்று விட முடியாது. இந்த ஊடகர்கள் இந்த சமூகத்துக்கு ஆற்றக்கூடிய பங்கு என்பதும், ஆற்றல் என்பதும், சமூகத்தினுடைய வழிநடத்தல் என்பதும், அரசியல் மாற்றத்துக்கான ஒரு தூண்டுதல் என்பதும், அவர்கள் எழுதக்கூடிய அந்த எழுத்துக்கள் ஊடாக ஒரு தேசம் தன்னை முன்னகர்த்தி செல்லக்கூடிய ஒரு அந்தஸ்து படைத்த ஊடகவியலாளர்களாகத்தான் இந்த ஊடகவியலாளரை நாங்கள் பார்க்க வேண்டும். ஒரு சமூகத்தை இரண்டு வழிகளில் பயணிக்க வைக்கக்கூடிய சக்தி கொண்டவர்கள் இந்த ஊடகவியலாளர்கள். அவர்களுடைய எழுத்தாயுதம் இந்த இனத்துக்கு ஒரு தூண்டுதலாக இருக்க வேண்டும். அல்ல ஒரு வழி தவறி போறதுக்கும் சில எழுத்தாளர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் நினைவிடம் அமைப்பதை நாங்கள் ஒருபோதும் அங்கீகரிக்க மாட்டோம். ஆனால் இந்த ஊடகவியலாளர்கள் ஒரு கத்தியின் முனையிலே நின்று பயணிப்பது போன்றுதான் அவருடைய வாழ்க்கை எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கும். அது போராட்ட காலமாக இருந்தாலும் சரி, சமகால அரசியல் காலமாக இருந்தாலும் சரி, ஏன் எதிர்காலமாக இருந்தாலும் சரி, அவருடைய பயணம் என்பது நாளுக்கு நாள் ஒரு கூர் முனையிலே நின்று பயணிப்பது போன்றுதான். சமீபத்தில் கூட ஒரு ஊடகவியலாளன் போர் முடிந்த பின்பும் கூட சமூகத்தில் நடக்கக்கூடிய அவலங்களை வெளிக்கொண்டு வந்ததற்காக தாக்கப்பட்டான். இங்கே போரினால் மட்டும் ஊடகவியலாளர்கள் பழிவாங்கப்படவில்லை, சமூகத்தின் மீது அக்கறை கொண்ட ஊடகவியலாளர் இங்கே பழிவாங்கப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றார்கள். அந்த வகையிலே இந்த ஊடகவியலாளர்கள் நிச்சயமாக எங்கள் மத்தியிலே போற்றப்பட வேண்டும். சந்ததிகள் தாண்டி அவர்களுடைய எழுத்துக்கள், அவர்கள் எதற்காக கொல்லப்பட்டார்கள், அவர்கள் எதற்காக காணாமல் ஆக்கப்பட்டார்கள் என்ற விடயங்கள் வந்து சந்ததிகள் தாண்டி, தலைமுறைகள் தாண்டி கடத்தப்பட வேண்டும்.
அவை எல்லாவற்றுக்கும் மேலாக கொல்லப்பட்ட, காணாமல் ஆக்கப்பட்ட ஊடகவியலாளருக்கு நியாயம் கிடைக்க வேண்டும். அந்த நீதியை நோக்கிய பயணம் தொடர்ந்து பயணித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அது எங்களுடைய ஊடகம் சார்ந்தும் சரி, இங்கே வந்திருக்கக்கூடிய ஊடகவியலாளர் ஆகிய உங்கள் ஊடாகவும் சரி, இந்த இறந்த காணாமல் ஆக்கப்பட்ட ஊடகவியலாளருக்கு ஒரு நீதியான நியாயமான விசாரணை நடத்தி அவர்களுக்கான அந்த தீர்வு வரும் வரை நாங்கள் பரிணமித்துக் கொண்டே ப-, பயணம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த நினைவிடத்தை இந்த Reecha வளாகத்திலே உருவாக்குவதற்கான நோக்கம், இந்த ரீச்சாக்கு கிட்டத்தட்ட ஆண்டுதோறும் ஒரு இரண்டு லட்சத்தி ஐம்பதினாயிரம் மக்கள் இங்கே வந்து செல்கின்றார்கள். தனிப்பட்ட இடத்திலே ஒரு நினைவிடத்தை எழுப்பினால் அந்த நினைவு நாட்களில் மட்டும்தான் அங்கே மக்கள் வருவார்கள், அவர்களை பூசிப்பார்கள். ஆனால் இங்கே தினம்தோறும் ஏராளமான மக்கள் பல்வேறுபட்ட பிரதேசங்களிலிருந்து, பல மாவட்டங்களிலிருந்து, வெளிநாடுகளிலிருந்து இங்கே வந்து இந்த எங்களுடைய சுற்றுலாத்தலத்தை தரிசித்து வருகின்ற அடிப்படையிலே இங்கே ஊடகவியலாளருக்கு மட்டுமல்ல இன்னும் ஏராளமான நினைவிடங்கள் அமைக்கப்படும். இன்று காலை ஒரு கடிதம் யாழ்ப்பாண நூல யாழ்ப்பாண ஊடக மையத்திலிருந்து அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. வாழ்த்து தெரிவிப்பதோடு இன்னும் ஏராளமான ஊடகவியலாளர்கள் எங்கள் மத்தியிலே இருந்து மரணித்திருக்கிறார்கள், காணாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள், சுடப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய நினைவையும் இங்கே நீங்கள் பிரசிக்க வேண்டும் என்கின்ற ஒரு அன்பு கோரிக்கையும் கட்டளையும் இடப்பட்டிருந்தது. நிச்சயமாக இங்கே இருக்கக்கூடிய இந்த பதினாறு தூபிகள் மட்டுமல்ல, எங்களுடைய நீதிக்காகவும் எங்களுடைய இனத்தினுடைய விடுதலைக்காகவும் பயணித்து மரணித்த, காணாமலாக்கப்பட்ட, கொல்லப்பட்ட எல்லோருடைய படங்களும் அவருடைய நினைவுகளும் நிச்சயமாக இந்த ஊடகர் இனத்தின் காவலர் மண்டபத்தில் வைக்கப்படும். படிப்படியாக அதுக்கான வேலை திட்டங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. உங்களுக்கும் தெரிந்த ஊடகர்கள் அவர்களுடைய புகைப்படங்கள், அவர்களுடைய தரவுகள், அவர்கள் விவரக்கோர்வைகள் இருந்தால் எங்களுக்கு தந்துதவுமாறு அன்பாக இந்த இடத்திலே உங்களிடத்தை கேட்டுக்கொள்கிறேன். நான் நினைக்கின்றேன், ஒரு தனியார் ஒரு நிறுவனம் நடத்தக்கூடிய ஒரு நிகழ்விலே எல்லா மாவட்டங்களிலும் இருந்து ஏராளமான ஊடகவியலாளர்கள் ஒரே இடத்தில் சங்கமித்திருப்பது இதுதான் முதல் தடவை என நான் நினைக்கின்றேன். உள்நாட்டில் மட்டுமல்ல, வெளிநாட்டில் இருந்து கூட, சுவிஸிலிருந்து, கனடாவிலிருந்து கூட இங்கே வந்து இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கிறீர்கள். ரெண்டு மூன்று நாட்களாக எங்களுடைய இனத்தின் விடுதலைக்காக இந்த முகப்புத்தகங்களிலே முகம் தெரியாமல் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஏராளமான ஆட்கள் தங்களுடைய வேலைகளை ஆரம்பித்து விட்டார்கள், வேலைகளை முடக்கிவிட்டிருக்கின்றார்கள். அவர்கள் எப்பொழுதும் ஏதோ ஒரு நல்ல காரியம் நடந்தால் அதை எப்படியாவது உடைத்து சின்னாபின்னமாக்குவதில் முனைப்போடு செயற்படக்கூடியவர்கள். ஒருவர் ஒரு மெசேஜ் போட்டுகிறார், தமிழர் பூமியில் சிங்கள ஊடகவியலாளருக்கு சிலையா, விலை போய்விட்டாரா பாஸ்கரன்? இவர்களை என்ன என்று சொல்வதற்கு எனக்கு தெரியவில்லை. என்னுடைய தலைவன், தேசிய தலைவரே சொல்லிவிட்டார், சிங்கள மக்கள் ஒருபோதும் தமிழர்களுக்கு எதிரியும் அல்ல, விரோதிகளும் அல்ல. சிங்கள மக்கள் மக்களும் தமிழர்களும் ஒற்றுமையாக இந்த இலங்கை தீவிலே வாழ்ந்தவர்கள், வாழ வேண்டியவர்கள். சிங்கள மக்கள் எங்களுடைய எதிரி அல்ல, சிங்கள ஊடகவியலாளர் எங்களுடைய எதிரி அல்ல. எங்களுடைய எதிரி யார் என்பதை நாங்கள் தெளிவாக தெரிந்து வைத்திருக்க வேண்டும். ஏகாதிபத்தியம், பிரிவினவாதம், எங்களை அடக்கி ஆள நினைப்பவர்கள், எங்களை அடிமையாக வைத்திருப்பவர்கள், அவர்களால் எங்களுக்கு எதிரியே தவிர சிங்கள மக்கள் ஒருபோதும் எங்களுக்கு எதிரியாக இருக்க முடியாது. அந்த வகையிலே என் இனத்துக்காக குரல் கொடுத்த அத்தனை சிங்கள ஊடகவியலாளர்களும் இங்கே சிலை வைத்து கொண்டாடுவதில் நாங்கள் பெருமை அடைகின்றோம். அதே போன்று இந்த நிகழ்ச்சி முடிந்ததுக்கு பின்பு இங்கே வந்திருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள் இந்த இடத்தை சுற்றி பார்ப்பதற்கான ஒரு ஏற்பாடு செய்திருக்கிறோம்.
මාධ්‍ය ලෝකයටත් අද විශේෂ දවසක් කියලා. මොකද ලෝකයේ ආගමික නායකින් වෙනුවෙන් පන්සල් හදනවා, කෝවිල් හදනවා. ඒත් මාධ්‍යවේදීන් වෙනුවෙන් කෝවිලක් පන්සලක් හැදෙන්නේ නැහැ. විශේෂයෙන්ම තම ජීවිතය මාධ්‍යවේදිය වෙනුවෙන් දන් දීපු මාධ්‍යවේදීන් වෙනුවෙන් එහෙම අවස්ථාවන් විරලයි. මම දකුණේ සිද්ධ වේවි කියලා බලන් හිටපු එක අද කිලිනොච්චියේ සිද්ධ වෙනවා.
இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள கலந்து கொள்வதற்கு கிடைத்த சந்தர்ப்பத்திற்காக உங்கள் அனைவருக்கும் நான் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் நினைக்கின்றேன், எண்பத்தி எட்டாம் ஆண்டுக்கு பின்னர் இன்று வரைக்கும் நாற்பத்தி மூன்று ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அல்லது கடத்தப்பட்டிருக்கிறார்கள், காணாமல் போயிருக்கிறார்கள். ஆனால் உலகிலே ஒரு விசித்திரமான ஒரு நாடு இலங்கை என்று நான் நினைக்கிறேன். இந்த நாற்பத்தி மூன்றுக்கு மேற்பட்ட ஊடகவியலாளர் கொல்லப்பட்டவர்கள், காணாமல் போனவர்கள் பற்றிய நீதி விசாரணைகள் அல்லது நீதி கிடைக்காத ஒரு நாட்டில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆதாரங்கள், கொலைகளுக்கான ஆதாரங்கள், சாட்சிகள் இருந்த போதிலும் கூட இந்த நாட்டில் நீதி கிடைக்கவில்லை. அது பொதுவாகவே மனித உரிமை செயற்பாட்டாளராக இந்த தமிழ் மக்கள் எல்லோ யாருக்காவது இந்த நீதி இந்த எட்டாத கனியாகவே இருக்கின்றது. உதாரணமாக சிவராம் படுகொலையிலே சிவராமின் அந்த கொலை கொலை சந்தேக நபர்களிலிருந்து அவருடைய தொலைபேசி சிம் அட்டை கைப்பற்றப்பட்டது. அதுக்கான பல ஆதாரங்கள், கடத்தப்பட்டதுக்கான ஆதாரங்கள், கொலைக்கான ஆதாரங்கள் கிடைத்திருந்தன. சிம் அட்டையை வைத்திருந்தவர் கைது செய்யப்பட்டார். ஆனால் அரசியல் செல்வாக்கின் காரணமாக அவர்கள் இராணுவத்தோடு இணைந்து செயற்பட்டவர்கள் என்ற செல்வாக்கின் அடிப்படையிலே அவர் நீதிமன்றத்தால் விடுதலை செய்யப்பட்டார்.
දෙනාටම எல்லாரும் වණක්කම්. පළමුවෙන් මං ස්තුතිවන්ත වෙනවා දකුණේ මාධ්‍ය සංවිධානයක් සහ මාධ්‍යවේදියෙක් විදිහට මෙම අවස්ථාවට උතුරට මට ආරාධනා කිරීම සම්බන්ධයෙන්. විශේෂයෙන්ම අද අර සන්ධ්‍යා අක්කා කිව්වා වගේ ඓතිහාසික දවසක්. මාධ්‍යවේදීන් වෙනුවෙන් මෙවැනි සැමරුමක්, ස්මාරකයක්, සිහිවටනයක් හදන එක ඇත්තටම ඓතිහාසික වැඩක්. පළවෙනි කාරණාව තමයි මෙතන ලසන්ත වික්‍රමතුංග, ප්‍රගීත් එක්නැලිගොඩ, රිචඩ් ඩිසොයිසා වගේම තාරකීලා, ඊට අමතරව නිමල රාජන්ලා වගේ උතුරේ අය මේ දෙගොල්ලම මාධ්‍යවේදීන් එක තැනක එකට ඉන්න එක අපිට හීනයක්. ඒ හීනේ අද හැබෑ වෙලා තියෙනවා. ඒ ගැන අපි මාධ්‍යවේදීන් විදිහට ඔබට ගෞරව කරනවා මේ අවස්ථාවේදී. ඊළඟ කාරණාව තමයි පහුගිය දශක ගණනාව පුරාම අපි දන්න කාරණාවක් තමයි අපි උතුර දකුණ නැගෙනහිර කියලා මාධ්‍යවේදීන් කියලා බෙදාගෙන බෙදිලා හිටියා. නමුත් ඒ බෙදීමෙන් සිද්ධ වුණේ අපි හැමෝම මර්ධනයකට ලක් වෙන්න සිදු වෙන එක විතරයි. උතුරේ ඔබගේ හඬ, උතුරේ ජනතාව හිතන විදිය, උතුරේ ජනතාවගේ සිතුවිලි, ඒගොල්ලන්ගේ අදහස්, ඒගොල්ලන්ගේ ප්‍රශ්න ගැටලු අපිට ආවේ උතුරේ මාධ්‍යවේදීන්ගේ. නැගෙනහිර මිනිස්සුන්ගේ කතා කරන විදිය, සිතුම් පැතුම් අදහස් අපිට ආවේ නැගෙනහිර මාධ්‍යවේදීන්ගේ. දකුණේ සියලු දෙනාගේම අදහස් ආවේ දකුණේ මාධ්‍යවේදීන්ගෙන්. එතකොට මේ අපිව පාලනය කරන සමහර පාලකයෝ අපේ හඬවල් ඒගොල්ලන්ට ඕන විදියට කන්ට්‍රෝල් කරන්න අපේ හඬවල් වහලා දැම්ම, ෂට් ඩවුන් කරලා දැම්මා. ඒක තමයි ඉතිහාසයේ පුරාම සිද්ධ වුණේ. මම මට එක් අවස්ථාවකට මං උතුරට ආවට ආපු අවස්ථාවක යුද්ධ යුද්ධයේ තියෙන අවස්ථාවේ මටත් එවැනි අමිහිරි අත්දැකීම් තියෙනවා. ඒ වගේම දකුණේ මට මතකයි මම සේවය කරන මව්බිම පුවත්පතේ සේවය කරා පරමේශ්වරී මූණුසාමි කියලා මාධ්‍යවේදිනියක්. පරමේශ්වරී කරේ උතුරු නැගෙනහිර තියෙන දෙමළ පත්තරවල තියෙන දෙමළ ජනතාවගේ ප්‍රවෘත්ති සිතුම් පැතුම් එයා සිංහලට පරිවර්තනය කරලා සිංහල පත්තරේ අපිට අහන්න සැලැස්සුවා.
இங்கே கூடியிருக்கின்ற அனைவருக்கும் கிட்டத்தட்ட இருபத்தைந்து முப்பது ஆண்டுகளுக்கு பிற்பாடு ஒரு ஊடகவியலாளர்கள் நிறைந்திருக்கின்ற மண்டபத்தை சந்திக்கின்ற ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ஊடகவியலாளர்கள் கொலை செய்யப்படுவது, அச்சுறுத்தப்படுவது, ஒடுக்கப்படுவது இலங்கையில் மட்டுமல்ல, உலகளாவிய ரீதியில் பல்வேறு நாடுகளில் இருக்கின்ற ஒரு விடயமாக இருந்தார். இலங்கையில் நமது தமிழ் சிங்கள ஒருவர் ஊடகவியலாளர்கள் அடக்குமுறையின் காரணமாக ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுக்கின்ற ஊடகவியலாளர்கள் கொலை செய்யப்பட்ட பிற்பாடு உலக நாடுகளிலேயே முதல் தடவையாக ஊடகவியலாளருக்கான ஒரு காவலர் நினைவிடத்தை அமைத்து அவர்களை நினைவு கூறுகிறது இலங்கையில் அது வழக்கமானது. அதிலும் ஐபிசி குழுமத்தின் ஆதரவு முதன்முறையாக இங்கே நடைபெறுகிறது. இதை நேரத்திலே சொல்லி காட்டுகிறேன். ஊடகவியலாளர்கள் நிறைய பேர் கடல் கடந்து ஏறக்குறைய நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக நான் கனடாவில் வாழ்கிறார். இலங்கையில் இருக்கின்ற தமிழ் சிங்கள ஊடகவியலாளர்களோடு நீண்ட காலமாக உறவை பேணி வருகின்ற ஒருவர் என்ற ரீதியில் கடந்த காலத்தில் மறைந்து போன பல ஊடகவியலாளர்களோடு மிக நேரடியாக தொடர்பு கொண்ட ஒரு நிறுவனமாக எங்கள் நிறுவனம் இருக்கிறது. அந்த மறைந்த ஊடகவியலாளர்களுக்காக ஒரு நினைவிடத்தை அமைத்து இவ்வாறான ஒரு நினைவஞ்சலியை செலுத்துகின்ற இடமாக அமைத்த கந்தையா பாஸ்கரன் அவர்களுக்கு நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன்.
எங்களோடு கூடவே பணியாற்றி மறைந்த பல ஊடகவியலாளருடைய நினைவலைகள் என் மனதை தொட்டுச் சென்று கொண்டிருக்கின்றன. எங்களோடு கூடவே பணியாற்றி ஒரு மிக துணிகரமான துணிச்சலான அறிக்கையிடல்களை மேற்கொண்ட நிமால் நிமலராஜன், நாங்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க ஒரு ஊடக நிறுவனத்திற்கு தலைமையேற்று எங்களோடு கூடவே பணியாற்றி அந்த முதிய வயதிலும் கூட எங்களுக்கு வழிப்படுத்திய சிவமகாராஜா அண்ணா, எங்களுடன் எப்போதுமே பேசி நினைக்கின்றேன் தமிழீழ பொருண்மைய மேம்பாட்டுக் கழகத்தின் ஊடக வெளியீடுகளில் பங்கு பெற்றி பிற்காலத்திலே ஒரு முழு நேர ஊடகவியலாளராக பணியாற்றி மறைந்த சத்தியமூர்த்தி, ஒரு ஊடகவியலாளராக தனியே ஊடக அறிவு மாத்திரமல்ல, அறிவியல் சார்ந்த விடயங்களிலும் தொல்லியல் சார்ந்த விடயங்களிலும் ஒரு பல துறைப்பட்ட விடயதானங்களில் மிக அக்கறையோடு செயற்பட்ட தவபாலன் இறைவன், ஒரு ஊடகவியலாளருக்கு இருக்கக்கூடிய அத்துணை புலமையையும் தனக்குள்ளே கொண்டு வந்து மிக துணிச்சலாக தன்னுடைய கருத்துக்களை வெளிவதிலே ஆர்வம் கொண்டிருந்த சிவராமண்ணா, இப்படியாக ஒரு நீண்டு தொடர்கின்ற பலருடைய நினைவலைகள் என்னுடைய மனக்கண்களிலே மறைந்து கொண்டு இருக்கின்றன. உண்மையில் இந்த அத்துணை ஊடகவியலாளர்கள், ஊடக பணியாளர்கள், நாங்கள் அவர்களை நினைவு கூர்வது என்பதும் அவர்களுக்கான ஒரு நினைவாலயம் அமைப்பு அமைத்திருப்பது என்பதும் மிக முக்கியமான விடயமாக நான் நினைக்கின்றேன்.
Reverberation sound.
ஏனென்றால் ஊடகவியலாளர்களுடைய பணிகள் இந்த சமூகத்திற்கு எவ்வளவு முக்கியம், எவ்வளவு ஒரு துணிச்சலாக அர்ப்பணிப்போடு தங்களின் உயிர்களை தியாகம் செய்து கூட அவர்கள் பணியாற்றி இருக்கிறார்கள் என்பதை சமூகத்துக்கு சொல்ல வேண்டிய, ஞாபகப்படுத்த வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கிறது. அந்த வகையில் ஊடக ஊடகவியலாளர்களே தங்கள் மறைந்த சிரேஷ்ட ஊடகவியலாளர்களை நினைவு கூர்வது என்பதை கடந்து அந்த சமூகம் அந்த ஊடகவியலாளர்களை நினைவுபடுத்தி பார்ப்பதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை வழங்கி இருப்பது என்பது நான் முக்கியமானதாக நினைக்கின்றேன். ஒரு வகையில் இங்கு ரீச்சாவுக்கு வர இருக்கின்ற ஒவ்வொரு தமிழ் மகனும் தமிழ் மகளும் இந்த ஊடகவியலாளர் நினைவிடத்தை தரிசித்துக் கொண்டு போகின்ற போது அவர்களுக்கு இத்துணை ஊடகவியலாளர்கள் தங்கள் சமூகம் சார்ந்து பணியாற்றி இருக்கிறார்கள் என்ற மிகப்பெரிய செய்தியை எடுத்துக்கொண்டே அவர்கள் செல்ல இருக்கிறார்கள்.
அதனுடைய சொந்தக்காரராக கடந்த காலங்களில் ஊடக பணியாற்றி இருக்கக்கூடிய ஒரு சிரேஷ்ட ஊடகவியலாளர் பாக்கியசெல்வம் அரியநேந்திரன் அவர்கள் கருத்துரைப்பார்.
இன்றைய இந்த நல்ல நிகழ்வில் இன்றைய இந்த நல்ல நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற ஊடகவியலாளர்கள், அதை ஏற்பாடு செய்த மதிப்புக்குரிய தந்தையா பாஸ்கரன் அவர்கள், இங்கே இருக்கின்ற பிரமுகர்கள் அனைவருக்கும் அன்பின் பணிவு. உண்மையில் எமது இந்த விடுதலை போராட்டம் ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலிருந்து விடுதலை போராட்டம் ஆயுத போராட்டம் அகிம்சை போராட்டமாக பரிணமித்து ஆயுத போராட்டமாக மௌனித்த காலம் வரை ஊடகவியலாளர்கள் நாற்பத்தி மூன்று பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அதிலே முதலாவது வேட்டாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி அம்பாறை மாவட்டத்திலே இருக்கக்கூடிய அக்கரைப்பற்றைச் சேர்ந்த தேவராசா என்பவர்தான் முதலாவது களப்பலியானார். இறுதியாக இரண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டாம் தேதி எமது மதிப்புக்குரிய சோபனா அவர்கள், இசை செல்வி அவர்கள் பலியானார். இதை நாங்கள் பார்க்கின்ற போது, ஒரு விடுதலைக்காக போராடுகின்ற போது முதலாவதாக கொல்லப்பட்டு முடியும் வரையும் ஒரு ஊடகவியலாளர்கள் அர்ப்பணிப்புடன் பணி செய்திருக்கின்றார்கள். அந்த அர்ப்பணிப்பின் நிமித்தமாக அவர்கள் இந்த மண்ணிலே ஆகுதியாகியிருக்கின்றார்கள். இதை இந்த நாற்பத்தி மூன்று ஊடகவியலாளர்களிலே முப்பத்தி ஆறு பேர் தமிழ் ஊடகவியலாளர்கள், ஐந்து ஊடகவியலாளர்கள் சிங்கள ஊடகவியலாளர்கள், இரண்டு ஊடகவியலாளர்கள் இஸ்லாமிய ஊடகவியலாளர்கள். இதை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் இலங்கையிலே ஆட்சி செய்த ஜனாதிபதிகளாக இருக்கக்கூடிய ஜே ஆர் ஜெயவர்தனா அவர்களின் காலத்திலே இரண்டு ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்டார்கள். அதற்கு பிற்பாடு ஆர் பிரேமதாச அவர்களின் காலத்திலே இரண்டு ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்டார்கள். சந்திரிகா குமாரதுங்க பண்டாரநாயக்காவின் காலத்திலே பதிமூன்று பேர் கொல்லப்பட்டார்கள். மஹிந்த ராஜபக்ச அவர்களின் காலத்திலே இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டார்கள். இதிலே முக்கியமாக நாங்கள் பார்க்கின்ற விடயம் என்னவென்றால், ஒரு இனத்தின் விடுதலைக்காக இனத்தின் உண்மை தன்மையை வெளியுலகிற்கு கொண்டு வந்த சிங்கள ஊடகவியலாளர்களும் ஆகுதியாகியிருக்கின்றார்கள். இவ்வாறானவர்கள் போற்றப்பட வேண்டும். இந்த ஆகுதியானவர்களை நாங்கள் வருடா வருடம் எல்லா மாவட்டங்களிலும் நினைவு கூர்ந்தாலும் அவர்களுக்கான ஒரு இல்லம், அவர்களை ஒரே இடத்தில் தரிசிக்கின்ற ஒரு வாய்ப்பை உண்மையிலே இந்த ஐபிசி தமிழ் குடும்பம், முக்கியமாக கந்தையா பாஸ்கரன் ஐயா அவர்கள் செய்திருப்பதை மனதார நாங்கள் பார்க்கின்றோம், மனதார நாங்கள் பாராட்டுகின்றோம்.
ஊடக இனத்தின் காவலர் இந்த நிகழ்வுக்கு எங்கள் அழைப்பை ஏற்று இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் முதற்கண் ஐபிசி குழுமத்தின் சார்பாக எங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். குறிப்பாக இந்த சுமார் மூன்று நான்கு தசாப்தங்களாக நடைபெற்ற இந்த ஊடகவியலாளர்களுக்கு எதிரான இழைக்கப்பட்ட கொடூரங்கள், வன்முறைகள் தொடர்பாக நடந்த அவலங்களுக்காக அவர்களை நினைவு கூறுவதற்காக இந்த உன்னத நிகழ்வு ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிகழ்வு உங்களுக்கான நிகழ்வு. இதில் கலந்து கொண்டிருக்கிறீர்கள், சுயாதீன ஊடகங்கள் இருக்கிறீர்கள், ஒவ்வொரு மாவட்டங்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் ஊடகவியலாளர்கள் இருக்கின்றீர்கள். இது எங்களது நிகழ்வு அல்ல, இது உங்களது நிகழ்வு. உங்களது நிகழ்வில் நாங்களும் ஒரு பங்காளராக இருக்கின்றோம். அந்த வகையில் இந்த ஊடக பரப்பில், இந்த ஜனநாயக விழுமியங்களில் மிக அழுத்தமான பல சிக்கல்களை, மாற்றங்களை ஏற்படுத்திய இந்த ஊடகப் பரப்பில் முன்னோடிகளாக இருந்த பலர் இங்கு வந்திருக்கின்றீர்கள். அந்த வகையில் மிக முக்கியமாக இந்த ஊடகத்துக்காக இன்னுவரை ஈந்து இன்று வரை தேடிக்கொண்டிருக்கும் ஒரு அம்மணி தனது கணவரின் கனவுகளை சுமந்து அவரின் தேடல்களோடு இந்த நிகழ்வுக்கும் எங்களோடு இந்த நிகழ்வுக்கு ஒரு மிக உந்து சக்தியாக வந்திருக்கும் திருமதி எல்லிகொட அவர்களை அன்புடன் நாங்கள் இந்த நிகழ்வில் பெருமையுடன் வரவேற்பதில் சந்தோஷப்படுகின்றோம். அதே போல இந்த இலங்கை திருநாட்டில் நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கும் இந்த நிகழ்வில் கனடிய மண்ணிலிருந்து வந்திருக்கும் எங்களுடைய மூத்த ஊடகவியலாளர் கனடிய தமிழ் ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தின் இளைய பாரதி அவர்களையும் அன்புடன் வரவேற்கின்றோம். அதே போல இந்த ஊடகத்துறையில் சரி, அதைத் தொடர்ந்து இந்த பல்கலைக்கழக ஊடக பரப்பிலும் சரி காத்திரமான பங்களிப்பை ஏற்படுத்தி இன்று வரை அதன் பால் தொடர்ந்து நடைபோடும் பேராசிரியர் ரகுராம் அவர்களையும் அன்புடன் வரவேற்கின்றோம். அதே நேரம் தனது ஊடக பரப்பிலும் அரசியல் பரப்பிலும் தொடர்ந்து முன்னோடியாக இருந்த கிழக்கு மண்ணின் திருவ திருவாளர் அரியேந்திரன் அவர்களை அன்புடன் வரவேற்கின்றோம்.